அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Science Way Academy. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இந்த நேர்கோட்டு இயக்கத்தில் டிஸ்டன்ஸ் அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட், அதாவது தூரமும் இடப்பெயர்ச்சியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காத ஸ்டூடெண்ட்ஸ் அந்த வீடியோஸை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வர்றது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குது. இந்த வீடியோவில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் அதோட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வேகமும் கதியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்கை நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வேகம் கதி அப்படின்னு சொல்றது என்னன்றது முதலாவது நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் பௌதிகவியல்ல கணியங்கள் அப்படின்னு சொல்கிற நேரம் ரெண்டு விதமான கணியங்கள் இருக்கு. ஒன்று காவி கணியங்கள், அதே மாதிரி எண்ணி கணியங்கள் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த காவி கணியங்களை நாங்கள் எடுத்தோம்னு செஞ்சோன்னா பருமன் அதே மாதிரி திசை கொண்டதாக இருக்கும். எண்ணிக்கணியங்கள் பருமனை மட்டும் கொண்டதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் டிஸ்பிளேஸ்மெண்ட், அதாவது இந்த இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்றது ஒரு காவி கணியமாகவும், இந்த டிஸ்டன்ஸ் தூரம் அப்படின்னு சொல்றது ஒரு எண்ணிக்கணியமாகவும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நாங்கள் வேகம் கதி அப்படின்னு சொல்ற நேரம் இந்த இடப்பெயர்ச்சியையும் தூரத்தையும் நாங்கள் சம்பந்தப்படுத்தி இந்த வேகத்தை அதே மாதிரி இந்த கதியை நாங்கள் காணப்போறோம். ஸோ இந்த கதி வேகம் அப்படின்றது என்னன்னா, சாதாரணமாக நாங்கள் ஒரு பைக்கில், மோட்டார் பைக் அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு வாகனத்தில் நாங்கள் பயணம் செய்கிற நேரம், ட்ராவல் பண்ணுற நேரம், உங்களோட அந்த பைக்கில் வந்து ஒரு மீட்டர் ரீடிங் ஒன்று இருக்கு, மீட்டர் பாக்ஸ் இருக்கு. ஸோ அந்த மீட்டர் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் வாகனத்தை எக்ஸலரேட் பண்ணுற நேரம், எக்ஸலரேட் பண்ண பண்ண என்ன செய்யும்னு சொல்லிச்சுன்னா அதில் இருக்கிற ரீடிங் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது டிஜிட்டலாகவும் இருக்கலாம், இல்லாட்டி சாதாரண மீட்டராகவும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அதில் பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த ரீடிங் கிடைச்சிட்டு போகும். நீங்கள் வாகனத்தை வந்துட்டு எக்ஸலரேட் பண்ண ஸ்பீடாக ஸ்பீடாக அங்கே ரீடிங் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு சிக்ஸ்டியில் அந்த ரீடிங் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அந்த ரீடிங் என்ன அப்படின்னு சொன்னால் சிக்ஸ்டி கிலோமீட்டர் பெர் அவர், அதாவது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகம் அப்படின்றது தான் அந்த சிக்ஸ்டியிலிருந்து உங்களால் விளங்கி கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஸோ இந்த மணிக்கு அறுபது அப்படின்னு சொல்றது என்னன்னா, ஒரு ஒன் ஹவர் அந்த பீரியட்ல உங்களோட அந்த வெஹிக்கிள் வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் பயணம் செய்யும், அதாவது அறுபது கிலோமீட்டர் ஒரு மணித்தியாலத்துல பயணம் செய்யும். இங்க ஓர் அலகு நேரத்துல பயணம் செய்யக்கூடிய அந்த நீளத்தை தான் நாங்கள் இந்த இடத்துல வேகமாகவும் கதியாகவும் இங்க நாங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ண போறோம். ஸோ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு கல்குலேஷனோட நாங்கள் இதை விளங்குவோம். ரைட், முதலாவது எங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வேகம் அப்படின்றது ஒரு ஈக்குவேஷன். வேகத்தை நாங்கள் கல்குலேட் பண்ணணுமாக இருந்தால் ஒரு ஈக்குவேஷன்ல இருந்து அதை நாங்கள் கல்குலேட் பண்ண போறோம். ஸோ இங்க ஒரு ஒன் ஹவர் பீரியட்ல எவ்வளவு நீளம் அங்கு பயணம் செய்யுது. இந்த வேகம் அப்படின்னு சொல்றது ஒரு காவிக்கணியமாக இருக்கிறதால இந்த வேகத்தை கணிக்கிறதுக்காக வேண்டி நாங்க ஒரு காவிக்கணியமான இடப்பெயர்ச்சியில இருந்து நாங்க என்ன செய்ய போறோம், காவி இந்த வேகத்தை கணிக்க போறோம். ஸோ இந்த ஓர் அலகு நேரத்துல ஏற்பட்ட இடப்பெயர்ச்சியை நாங்க வேகமாக எக்ஸ்பிரஸ் பண்ண போறோம். ஸோ ஓர் அலகு நேரம் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல ஒரு செகண்டாக கருதப்படுது. ஓர் அலகு நேரத்துல எவ்வளவு இடப்பெயர்ச்சி ஒரு பொருள்ல ஏற்படும் அப்படின்னு சொல்றது நாங்க வேகமாக எக்ஸ்பிரஸ் பண்றோம். ஸோ இந்த இடத்துல இதை விளங்குறதுக்காக நான் ரெண்டு வகையான இயக்கங்கள் இங்க நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவது ஏ அப்படின்னு சொல்ற ஒரு காரை நான் இங்க வச்சிருக்கேன். ஸோ இந்த ஏன்னு சொல்ற கார் அதுல ஆரம்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து அதுல டெஸ்டினேஷன் வரும் வரைக்கும் பயணம் செய்ய போறோம். ஸோ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து அந்த டெஸ்டினேஷன் வரும் வரைக்கும் இருக்கிற அந்த நீளம் முப்பது மீட்டராக இருக்கு, ஒரு தேர்ட்டி மீட்டர். ஸோ இந்த ஏ அப்படின்னு சொல்ற கார் இந்த முப்பது மீட்டர் நீளத்தையும் ஐந்து செகண்ட்கள்ல பயணம் செஞ்சு முடியுது. ஸோ இந்த ஐந்து செகண்ட்கள்லையும் முழுமையாக நாங்க பார்க்குற நேரம் இந்த கார் ஸ்டார்ட் பண்ணினத்திலிருந்து ஒவ்வொரு செகண்ட்லையும் எவ்வளவு இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றத இந்த டேபிள்ல இருந்து இந்த சார்ட்ல இருந்து எங்களால காணக்கூடியதா இருக்கு. ஸோ இங்க இது ஸ்டார்ட்ல வந்துட்டு ஜீரோ, டிஸ்பிளேஸ்மெண்ட் ஜீரோ, அதாவது ஸ்டார்ட் பண்ற முதல் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஜீரோ ஆயிடும். ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் செகண்ட், ஒரு செகண்ட் நேரத்துல இது ஒரு ஆறு மீட்டர் பயணம் செஞ்சிருக்கு. ஸோ இங்க இருந்து சிக்ஸ்டி மீ சிக்ஸ் மீட்டர்ஸ் வந்துட்டு அவர் ட்ராவல் பண்ணிருக்கு. ஸோ அடுத்த இன்னும் ஒரு ஒன் செகண்ட் ட்ராவல் பண்ற நேரம், அதாவது ரெண்டு செகண்டாக மாறும். பயணத்துல மொத்த நேரம் ரெண்டாக மாறும். ஸோ ரெண்டாவது செகண்ட் ரெண்டு செகண்ட் பயணம் செய்யற நேரம் அவர் பன்னிரெண்டு மீட்டர்ல வந்து நிற்கிறார். ஸோ பன்னெண்டு மீட்டர். ஸோ அப்படி மூணாவது மூணு செகண்ட் பயணம் செய்யற நேரம் அவர் பதினெட்டு. ஸோ இது டுவெல், இது சிக்ஸ், இது ஜீரோ. ஸோ நாலு செகண்ட் போற நேரம் ஒரு இருபத்தி நாலாவது மீட்டர்ல. ஸோ அஞ்சு செகண்ட்ல அவர் முப்பதாவது மீட்டருக்கு வந்துட்டார். ஸோ இந்த இடத்துல எங்களால பார்க்கக்கூடியதாகி அவர் ஒவ்வொரு செகண்ட் இடைவெளியிலையும் ஒவ்வொரு செகண்ட் இடைவெளியிலையும் பயணிச்ச இந்த தூரங்களை எங்களால இந்த அட்டவணையை பார்த்து செல்லலாம். ஸோ ஒவ்வொரு செகண்ட் இடைவெளியிலையும் அவரால் ஆறு மீட்டர் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கு. ஸோ ஒரு செகண்டுக்கு அந்த வாகனம் ஆறு மீட்டர் மூவ் ஆகி போகுது. ஸோ இதைத்தான் நாங்கள் என்ன சொல்றோம்னு சொல்லிச்சுன்னா வேகமாக எக்ஸ்பிரஸ் பண்றோம். ஸோ செகண்டுக்கு ஆறு மீட்டர், ஒரு செகண்டுக்கு ஆறு மீட்டர் அப்படின்னு சொல்றது ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லி நாங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம். ஸோ இங்க வேகம் அப்படின்னு சொல்றது, இங்க வேகம் அப்படின்னு சொல்றது இடப்பெயர்ச்சி, அதாவது ஒரு செகண்டில் ஏற்பட்ட இடப்பெயர்ச்சி, ஓரலகு நேரத்தில் ஏற்பட்ட இடப்பெயர்ச்சி மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஆகவே அதனால இடப்பெயர்ச்சியை இடப்பெயர்ச்சியை நாங்க இந்த நேரத்தால பிரிப்போம், இந்த நேரத்தால பிரிப்போம். ஸோ இங்க இந்த வேகம் அப்படின்னு சொல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு தன்மை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு செகண்ட்ல, அதாவது ஒவ்வொரு செகண்ட்ல இவர் சமனான நீளங்கள் பயணம் செய்கிறார். எந்த ஒரு கால இடைவெளி எடுத்தார், எந்த ஒரு ஒரு செகண்ட் பீரியட் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது ஆறு செகண்ட் ஆறு மீட்டர் தான் மூவ் ஆகி போறதா இருக்கு. ஸோ இங்கேயும் ஆறு, இங்கேயும் ஆறு, இங்கேயும் ஆறு, இங்கேயும் ஆறு, இதுலையும் ஆறு. ஸோ ஒவ்வொரு செகண்ட்லையும் அவர் இடப்பெயர்ச்சி ஒரே அளவால கூடிட்டு போறதால இந்த வகையான இயக்கத்தை நாங்க சொல்றது சீரான வேகத்துடனான இயக்கம். ஸோ இந்த வேகம் சீரான வேகம், அதாவது ஒரு செகண்டுக்கு அடையக்கூடிய இடப்பெயர்ச்சி மாறாமலே இருக்கு. ஸோ இங்க நாங்க இடப்பெயர்ச்சி காரணமாக இருந்தா முப்பது கீழ் இங்க அஞ்சு second, so six metre second minus one. So இது வந்துட்டு ஒரு மாறாத வேகம். இந்த மாறாத வேகத்தை நாங்க ஒவ்வொரு இந்த அட்டவணையில இருந்து எங்களுக்கு கண்டுபிடிக்கலாம். அதாவது ஒவ்வொரு செகண்டுக்கும் எவ்வளவு அதிகரிக்குது, ஒவ்வொரு செகண்ட்லையும் எவ்வளவு அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது ஒரு மாறாத வேகமாக இருக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடியதா இருக்கும். ஸோ இது ஒரு சீரான வேகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ரெண்டாவது வகையில இருக்கக்கூடிய இந்த இயக்கத்தை பார்த்தீங்கன்னா அதே டிஸ்டன்ஸ், அதே நீளங்கள் இந்த பின்னு செல்ற காரை பயணம் செய்ய போது, ஆனா அந்த முப்பது மீட்டரையும் அவரும் அஞ்சு செகண்ட்ல தான் பயணம் செஞ்சு முடிக்காரு. ஆனா இங்க இவர் ஒவ்வொரு செகண்ட்லையும் எவ்வளவு நீளம் பயணம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரம் இந்த நேர இடைவெளிகள்ல வித்தியாசமான நீளங்கள் பயணம் செஞ்சிருக்காரு. ஜீரோவுல இருக்கிற நேரம் ஜீரோ டிஸ்பிளேஸ்மெண்ட், அதே நேரம் ஒரு செகண்ட்ல ஆறு மீட்டர் வந்தவர். ஸோ ரெண்டாவது செகண்ட்ல பார்க்குற நேரம் ஒரு பத்து மீட்டர்ல தான் நிற்கிறார். ஸோ ஒரு செகண்ட்ல பார்க்குற நேரம் ஆறு மீட்டர் வந்தவர், ரெண்டாவது செகண்ட்ல பார்க்குற நேரம் இதை விட குறைவு ஒரு பத்து மீட்டர் இந்த பாயிண்ட்ல நிற்கிறார். ஸோ மூணாவது செகண்ட் பார்க்குற நேரம் ஒரு பதினெட்டுக்கு வரார். ஸோ சாரி பதினாறுக்கு, மூணாவது பார்க்குற நேரம் பதினாறுக்கு வரார். நாலாவது செகண்ட்ல வார நேரம் ஒரு இருபத்தி ரெண்டு மீட்டர். ஸோ அஞ்சாவது செகண்ட்ல தான் இந்த முப்பது மீட்டர் அடைகிறார். ஸோ இந்த இடத்துல நாங்க பார்த்தோம்னா ஒவ்வொரு செகண்ட்லையும் போற இந்த நீளங்கள் வித்தியாசப்படுது, ஒவ்வொரு செகண்ட்லையும் போற இந்த நீளங்கள் வித்தியாசப்படுது. இப்ப இந்த இடத்துல எங்களுக்கு சீரான வேகம் இருக்கா அப்படின்னு கேட்டா சீரான வேகம் இல்லை. அதாவது ஒவ்வொரு செகண்ட்லையும் அவரை இடப்பெயர்ச்சி மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கு. ஸோ இப்படியான கணக்குல நாங்க கல்குலேட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா சராசரி வேகம் அப்படி சராசரி கதி அப்படின்றத நாங்க இந்த இடத்துல எடுப்போம். ஸோ இங்க சராசரி வேகம் சராசரி கதி அப்படின்னு சொல்றது என்னன்னா, நான் முதலாவது சராசரி வேகம் அப்படின்றது சொல்றேன். ஸோ சராசரி வேகம் என்று சொல்றது மொத்த இடப்பெயர்ச்சி. வேகம் காணும்போது நாங்க எடுக்க வேண்டிய கணியம் இடப்பெயர்ச்சி. ஸோ மொத்த இடப்பெயர்ச்சி. ஸோ இங்க சராசரி வேகம் அப்படின்னு சொல்றது சராசரி வேகம் இந்த மொத்த இடப்பெயர்ச்சியை மொத்த இடப்பெயர்ச்சியை நாங்க எடுத்த மொத்த நேரத்தால பிரிப்போம். எடுத்த மொத்த நேரத்தால பிரிப்போம். இப்படி டிவைட் பண்ற நேரம் மொத்த இடப்பெயர்ச்சி முப்பது, அதே மாதிரி கீழே ஐந்து ஆறு metre second minus one. So இங்கேயும் ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன், இங்கேயும் ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். ஆனா இந்த ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்றது சீரான வேகமாக இருக்கு. ஆனா இங்க இந்த ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் சொல்றது எவரேஜ் வெலோசிட்டி, அதாவது சராசரி வேகமாக இருக்கு. ஸோ இதான் இந்த வேகத்துக்கும் சாதாரண சராசரி வேகத்துக்கும் இடையில வித்தியாசம். ஸோ இங்க கதி அப்படின்றது என்ன? கதி அப்படின்னு சொல்றது ஒரு எண்ணிக்கணியமாக இருக்கு. ஸோ இங்க வேகத்துக்கு நாங்க ஒரு திசையை நாங்க செல்லும். ஸோ இயக்க திசையில ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன், இங்கேயும் சராசரி வேகம் ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். கதின்றது எப்படி இதுல இருந்து வித்தியாசப்படுது அப்படின்னு கேட்டா, கதி ஒரு எண்ணிக்கணியம், அதாவது பருமனை மட்டும் கொண்டதாக இருக்கு. ஸோ இந்த கணக்குல எங்களுக்கு இந்த கணக்குல இது ஒரு வேகம், அதாவது சீரான வேகம்னு சொல்லலாம், சீரான கதி அப்படின்னு சொல்லலாம். இந்த கணக்குலையும் சராசரி கதி அல்லது சராசரி வேகம் ரெண்டும் ஓகே. சில கணக்குகள், அதாவது சில வகையான இந்த இயக்கங்கள்ல சராசரி வேகம் பூஜ்ஜியமாக இருக்கிற நேரம் சராசரி கதி வந்துட்டு ஒரு பெருமானத்தை கொண்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இயக்கத்தை கருதுவோம். ஸோ இந்த இயக்கத்துல ஆரம்பத்துல ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து இதுவரைக்கும் முப்பது மீட்டர். ஆனா இந்த கார் இந்த பாயிண்ட்ல இருந்து டெஸ்டினேஷனுக்கு வந்து எகெயின் திரும்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு ரிட்டர்ன் ஆகுது. ஸோ போய் திரும்ப வருது. இந்த வகையான இயக்கத்துல நாங்க இடப்பெயர்ச்சி தூரம் படிக்கிற நேரம் படிச்சிருப்போம். ஸோ இது போறது முப்பது மீட்டர், வாரது முப்பது மீட்டர், ஆனா ஆரம்ப புள்ளியை அடையுது. ஸோ இந்த இடத்துல இடப்பெயர்ச்சி எவ்வளோன்னு கேட்டா இடப்பெயர்ச்சி எவ்வளோன்னு கேட்டா அது பூஜ்ஜியமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியமாகிற நேரம் எடுத்த நேரத்துல டிவைட் பண்ற நேரம் எங்களுக்கு வேகம் வராது, வேகம் ஜீரோவாக இருக்கும். ஸோ இங்க நாங்க பார்க்க வேண்டியது மொத்த தூரம், இயங்கிய மொத்த தூரம். இந்த வகையான கணக்குல நாங்க பார்க்க வேண்டியது இயங்கிய மொத்த தூரம். ஸோ இயங்கிய மொத்த தூரம் thirty plus thirty. So thirty plus thirty. இதுக்கு எடுத்த நேரம், ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு எடுத்த நேரம் ஒரு டென் செகண்ட்ஸ், இதுக்கு எடுத்த நேரம் ஒரு டென் செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னு சொன்னா, ஸோ இங்கே நாங்கள் ஒரு டென் டென்னால் டிவைட் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல எங்களுக்கு வரப்போது ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்ற ஒரு நேரம் வரும். அப்படி இல்லை, இதுக்கு எடுக்கிற நேரத்தை நாங்கள் எல்லாத்துலேயுமே எங்களுக்கு ஆறு மீட்டர் செகண்ட் மைனஸ் வார ஒன் வாரத்தால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதனால நம்ம இந்த நேரத்தை மாற்றுவோம்.
ஆஹ் இந்த வகையான இயக்கத்துல ஆஹ் போறதுக்கு ஒரு முப்பது, வாரத்துக்கு ஒரு முப்பது, மொத்தம் அறுபது மீட்டர் பயணம் செய்து இந்த மொத்த பயண தூரத்தையும் அவர் ஒரு ஆறு செகண்ட்ல ஓடி முடிக்கிறார். ஆறு செகண்ட்ல ஓடி முடிக்கிறார். ஆகவே இந்த இடத்துல அவருக்கு வரப்போது பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்ற ஒரு வேக கதி இந்த இடத்துல இருக்கும். ஸோ இதுதான் அவரோட கதியாக இருக்கிறது. இதுதான் அவரோட கதியாக இருக்கிறது. ஆஹ் சராசரி கதி. இந்த இடத்துல நாங்கள் மொத்த தூரம் இல்லை, இது கதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ கதி பயன்படுத்துகிற கதி நாங்கள் கணிப்பு செய்கிற நேரம் நாங்கள் பயன்படுத்த வேண்டியது தூரமாக இருக்கு. ஸோ இதுதான் சாதாரணமாக ஒரு வேகம் தூரம் அப்படின்னு சொல்றது. பொதுவாக நாங்கள் வேகம் இந்த ஆஹ், கதி இதை நாங்கள் மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னில் அளக்கும். பொதுவாக பார்த்தா எங்களோட வாகனங்களில் வந்துட்டு இருக்கக்கூடிய அலகு வந்துட்டு கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவரில் இருக்கும். ஸோ எப்படி அந்த மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னில் இருக்கிற அந்த வேகத்தை கிலோமீட்டர் செகண்ட் கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு நாங்கள் மாற்றுறது, அதே மாதிரி கிலோமீட்டர் பெர் ஹவரில் இருக்கிறத எப்படி நாங்கள் மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னுக்கு மாற்றுறது, அதோடு சேர்த்து இதில் இருக்கிற இடப்பெயர்ச்சி நேர வரைவுகள், கதி நேர வரைவுகள்லாம் அடுத்த வீடியோவில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரம் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.